அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன் ஏன் முக்கியமாகுதுன்னா, நம்ம சூரியன் மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சியாகுது. இந்த முறை வந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கும்பராசியில சுக்கிரன் இருக்க போறது. மேஷ ராசியை பொறுத்தளவுல உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டுக்கும் தனாதிபதியும் அவர் தான், களத்திராதிபதியும் அவர் தான். களத்திர ஏழாம் வீடு களத்திர ஸ்தானம் மட்டும் கிடையாது, வெளியிட தொடர்புகள் இதெல்லாத்தையும் குறிக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. லாபஸ்தானத்துல சுக்கிரன் மட்டும் இல்லை, அங்க ஏற்கனவே வந்து இது சுக்கிரன் வரும்பொழுது அங்க ஆல்ரெடி ராகு இருப்பார், புதன் இருப்பார். அதோட சுக்கிரன் சேர்ந்துரும். சுக்கிரன் போன உடனே உடனே வந்து பதினஞ்சாம் தேதி அன்னைக்கே வந்து பன்னெண்டாம் தேதி அன்னைக்கே சூரியன் வந்துடுவார். அதுக்கடுத்து உடனே செவ்வாய் வந்துடும். ஸோ இப்போ உங்க லாபஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு அப்படின்னு ஐந்து கிரகங்கள் இருக்கு. இது வந்து உங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போறது அப்படின்றதான் பார்க்க போறோம். பொதுவாக மேஷராசி அன்பர்கள் வந்து உங்களை நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல அதே மாதிரி ஸ்பீடப் பண்ணணும், அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணணும். அது மாதிரி ஒரு கோடு போட்டால் ரோடு போட்டுருவீங்க, அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சால் கூட உங்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி அந்த அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்ற அந்த டெண்டன்சி உள்ளவங்க, எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியது, எல்லாத்தையும் வந்து அரவணைச்சு போகக்கூடிய ஆளுமை உள்ளவங்க நீங்க. உங்களுக்கு இந்த பீரியட் வந்து கொஞ்சம் லாபகரமானதா இருக்கும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு தன தனாதிபதியும் வெளி தொடர்புகளையும் குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பையும் குறிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திடீர் வர வரவினங்கள் இது மாதிரியெல்லாம் குறிக்கும். மீடியால இருக்கிறவங்க, பொழுதுபோக்கு அந்த இதுல இருக்கிறவங்க, ஆன்லைன் இன்டர்நெட்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திடீர்னு எதிர்பாராத சான்சஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அது மட்டும் அது மட்டும் இல்லை, பெரிய நண்பர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம் பதினொன்று லாபஸ்தானம் மட்டும் இல்லை, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம் இதெல்லாமா தான். அதனால உங்களுக்கு பதினொன்னுல சுக்கிரன் வரக்கூடிய அந்த காலம் வந்து பல விதத்துல வந்து உயர்வுகள் தரக்கூடிய ஒரு இதா இருக்கு. சமூகத்துல வந்து ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கலாம், உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகலாம், தொடர்புகள் பெரிய இடத்து தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம், சமூக தொடர்பு மூலமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். இதெல்லாம் லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றது மூலமா உங்களுக்கு நடக்கும். அந்த லாபஸ்தானத்திலே வந்து ராகுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு நெட்வொர்க்கிங், அது மாதிரி வந்து ஆன்லைன்ல வேலை பார்க்குறவங்க, மீடியால இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சூரியனும் வந்ததுனால அரசாங்க ரீதியான தொடர்புகள், அரசாங்க ரீதியான ஆதரவு, நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு அரசாங்க ரீதியான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த இதே காலகட்டம் இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்கம் பொறுத்தளவுல நல்ல ஃப்ளோ வரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூணாவது வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வக்ரமா இருக்கிறதுனால கூட பிறந்தவங்க கூட ஏதானும் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம், சின்ன வந்து மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதை நீங்க கவனமா பார்த்துக்கணும், பொறுமையா நிதானமா இருக்கணும். ஆனா உங்களுக்கு பனிரெண்டு விரயஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறது வந்து விரயங்களை ஏற்படுத்துவார். அது குடும்ப சம்பந்தமான விரயங்கள், உடல்நிலை கோளாறுகள், அது சம்பந்தமான விரயங்கள். ஸோ இதனால வந்து மருத்துவ செலவினங்கள், வீட்டுல அது பண்றோம் அது பண்றோம்னு சொல்லி வீடு சம்பந்தமான திடீர் செலவுகள் இதெல்லாம் வருவார். அப்போ வந்து என்னன்னா வருமானம் வரும், அது செலவும் வரும், அதே நேரத்துல செலவும் வரும். ஸோ நீங்க நினைச்ச காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கொஞ்சம் தள்ளி போகும். ஸோ இதெல்லாம் வந்து சனி பகவானால உங்களுக்கு ஏற்படும். எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் ஆஹ் சுக்கிரன் அதிபதின்றதுனால அங்க ராகு வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணுவார், சுக்கிரன் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார். அதனால வந்து என்னன்னா பொருளாதார ரீதியாகவும் வெளி தொடர்புகள்லையும் சரி, அதே மாதிரி வந்து புதிய ஒரு அந்தஸ்தான தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பெரிய கிளையண்ட்ஸு, இல்லாட்டினா வந்து லேடிஸ் கிளையண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஃபீமேல் கிளையண்ட்ஸ் வந்து அவங்களால உங்களுக்கு ஆதரவு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிச்சயமா அதெல்லாம் நடக்கும். ஒரு இன்னொரு ஒரு விஷயத்த நீங்க கவனமா வச்சுக்கணும். உங்க ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரனோட சேர்றார். ஸோ இவர் சேர்றதுனால என்ன ஆகும், சுக்கிரன் ஈகோ கிளாஷ் ஏதாச்சும் வரலாம். நீங்க அந்த அந்த ஈகோ கிளாஷ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ணணும். அங்க ஏற்கனவே புதன் வந்து வியாபார ஸ்தானத்துக்கு அதிபதி, வியாபாரத்துக்கு அதிபதி புதன் அங்கேயே இருக்கிறதுனால தொழில் ரீதியா வியாபார ரீதியா நல்லா இருக்கும். நீங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கும், கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே நேரத்துல உங்க நண்பர்கள் எல்லாரையும் நீங்க நம்ப கூடாது. எல்லாரும் எல்லாத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நண்பர்கள் வந்து நீங்க சொல்ற வார்த்தைகள், அவங்க கொடுத்த கொடுக்குற வாக்குறுதிகள் எதையும் வந்து நீங்க பொருட்படுத்த வேணாம். அது வந்து பெருசா நீங்க எடுத்துக்க வேணாம். அதை வந்து எல்லாரையும் நம்பிக்கைக்குரியவரா நீங்க நினைக்க வேண்டாம். அது மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்க வேண்டியதாகவும் இருக்கு. உடல்நிலையை பொறுத்தளவுல தூக்க குறைபாடுகள் இருக்கலாம், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கலாம், கால் வலி, காலில் நரம்பு பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், என்னடா ஒரு வேலையை முடிய மாட்டேங்குது, என்னடா எவ்வளவு வேலை பார்த்தாலும் இதா இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒர்க்கு, நீங்க ஒர்க்குக்கான வந்து ரிசல்ட் வந்து தாமதமா கிடைக்கலாம். நீங்க பாக்குற ஒர்க்கு நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனா அது கிடைக்கிறதுக்கான தாமதம் அது ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க மனசுல வச்சுக்கிட்டாலே பொதுவாக வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல விதத்துலையும் ஒரு நன்மையை கொடுக்கும். உங்க ராசியாதிபதி அங்க இருக்கார், உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி அங்க இருக்கார். அதனால போட்டிகளை வந்து ஜெயிக்க முடியும். உங்க கூட போட்டிகள்ல நீங்க வந்து இன்னும் சொல்ல போனோம்னா நீங்க போட்டி தேர்வுகள் இல்லை இன்டர்வியூ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனில இருக்கீங்க, ப்ரெசன்டேஷன் சப்மிட் பண்ண போறீங்க, அது மாதிரி வந்து தொழில் ரீதியான மீட்டிங்ஸு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஒர்க்குக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது ரிசல்ட் கிடைக்க தாமதம் வேணா ஆகலாம். ஏன்னா சனி பகவான் இருக்கிறனால தாமதம் வேணா ஆகலாம், நிச்சயமா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உடல்நிலையை பொறுத்தளவு நல்லா இருக்கும். இதே காலகட்டத்துல நீங்க திருமணம் சம்பந்தமா இருக்கீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நல்ல நீங்க நம்பிக்கை எடுத்து பேச முடியும். இந்த காலகட்டத்துல பேசுனீங்கன்னா திருமணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வந்து மேஷராசி அன்பர்கள் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க நல்லா முன்னெடுத்து பண்ணலாம். மாணவருடைய படிப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் நல்லாவே இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பல பேருக்கு இப்போ வந்து எக்ஸாம் டைம் வந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸாம் டயத்துல அவங்களுடைய படிப்பு அது மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து எதிர்காலம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ்லாம் இந்த காலகட்டம் தான் முக்கியம். அதனால படிப்புல உள்ளவங்க கொஞ்சம் கவனம் மட்டும் செலுத்தினா போதும். கூட படிக்கிறவங்களை சேர்ந்துட்டு நீங்க கவன சிதறல ஈடுபடக்கூடாது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால செவ்வாயும் வந்து இந்த அஞ்சு கிரகத்துல ஒன்னா இருக்கிறதுனால நீங்க வந்து இந்த காலகட்டங்கள்ல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடுறது நல்லது. இல்லாட்டினா சஷ்டி விரதம் இருக்கிறது நல்லது. அதே நேரத்துல ஏழரை சனி நடக்கிறது, அதனால வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு விளக்கேத்துறது அதுவும் நல்லது. பொதுவாக இந்த மாதிரி பண்ணீங்கனாலும் நல்லா இருக்கும். இந்த இந்த மாதிரி காலகட்டம் கொஞ்சம் வெளிர் நில ஒரு லைட் கலர்ஸ் லைட் கலராக ட்ரெஸ் நீங்கள் போட, டார்க் கலர் போடாமல் லைட் கலர்ஸாக நீங்கள் போட்டு நீங்கள் போகிற இடத்துல போனீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த காலகட்டங்கள், அதாவது உங்களுக்கு அஞ்சு பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமான காலகட்டமாகவே இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகலாம். வரவு எவ்வளோ வந்தாலும் செலவினங்களும் உங்களுக்கு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். அதனால வந்து வரவுக்கு ஏற்ற செலவு அப்படின்ற மாதிரி அதை நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்கனாலே பொதுவா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல காலகட்டமா இருக்கும். இந்த காலகட்டம் வந்து நடுவில் வந்து கொஞ்சம் பிரேக் ஆயிருந்தது, கொஞ்சம் காலகட்டம் சரியில்லாம எடுத்தெல்லாம் தடையா இருந்தது. இப்போ வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இனி வருங்காலமும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. அதனால வந்து இனி வருங்காலமும் உங்களுக்கு நல்ல காலமாவே அமையும். இந்த காலகட்டத்துல அந்த சுக்கிர பெயர்ச்சினால மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை கிடைக்கும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.